Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியல் பாடம் ஏழு சூழல் மண்டலம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சூழ்நிலை மண்டலம், இதில் இந்த கற்றல் நோக்கங்கள், பா இந்த இது பாட சுருக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதெல்லாம் பார்த்துங்க. அது அறிமுகம் அறிமுகம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன் இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்து வந்து சூழல் மண்டலம் என்ற சொல்லை யார் கண்டுபிடிச்சா, அந்த இதெல்லாம் இந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பிளாக் கலரில் கொடுத்துருக்கிறதெல்லாம் கொஞ்சம் படித்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டல அமைப்பு. இதில் வந்து உயிரற்ற சூ கூறுகள், உயிர் உயிரின கூறுகள், தற்சார்பூட்ட கூறுகள், சார்பூட்ட கூறுகள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்குல்ல. இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க, டூ மார்க்ஸில் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. சூழல் மண்டல செயல்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஸ்டின். சூழல் மண்டல செயல்பாடு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க, அதை பார்த்துக்குங்க. அடுத்து வந்து ஒரு ஒன் மார்க் இருக்குது. தாவரங்களினால் உற்பத்தி செய்யப்படும் ஆற்றல் சூரிய ஒளியின் அளவிற்கு நேர் விகிதத்தில் இருக்கும் அப்படின்றது இது ஒரு ஒன் மார்க்கு. ஸோ இதை பார்த்துக்குங்க, இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க்கு. அடுத்து ஒளி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சு. ஒளி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சுனா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு டூ மார்க் கொஸ்டின், இது பார்த்துக்குங்க. அது அலை நீளம் எவ்வளோ இருக்கும், நானூறுலேருந்து எழுநூற்றி மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத பார்த்துக்குங்க, அதுவுமே முக்கியம். நெக்ஸ்ட்டு இதில் நிறைய ஒன் மார்க்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ மொத்த சூரிய ஒளியில் வளிமண்டலத்தை அடையும் முப்பத்தி நான்கு சதவீதம் மீண்டும் அதெல்லாம் இருக்கல. இந்த இந்த இதெல்லாம் வந்து ஒன் மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க. ரெண்டுலேருந்து பத்து விழுக்காடு சூரிய ஒளி அப்படின்றதெல்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. கீழே வந்து நானூ நானூறுலேருந்து எழுநூறு, ஜீரோலேருந்து மூவாயிரம் அந்த மாதிரி கொடுத்துருக்கிறதுலாம் ஒன் மார்க்ஸ் அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஒன் மார்க்ஸ் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுதோ இந்த இதில் கவர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கார்பனின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்ன வகையான கார்பன்ஸ் இருக்குது அப்படின்றதான் இது முக்கிய சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே முக்கியம். ஏன்னா உங்களுக்கு இது இம்பார்ட்டண்ட்டாக தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இதை பாக்ஸ் போட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து சூழ் மண்டலத்தின் உற்பத்தி திறன், இது வந்து ஒரு டூ மார்க் கொஷின். இங்கே வந்து ஒரு அலகு காலத்தில் ஒரு அலகு பரப்பில் உற்பத்தி செய்யப்படும் உயிரின தீர் இந்த எனப்படுகிறதுன்னு வரைக்கும் இருக்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஷின். அடுத்து முதல் நிலை உற்பத்தியாளர்கள், இரண்டாம் நிலை உற்பத்தியாளர்கள் உங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழும உற்பத்தியாளர்கள் சொல்லிட்டு மொத்தம் மூணு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கங்க அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆற்றல் ஓட்டம். ஆற்றல் ஓட்டம் இந்த ஆற்றல் ஓட்டம் அப்படின்றது very very important five mark question. So இதை பார்த்துக்குங்க. இதில் வந்து வெப்பநிலை விதிகள், வெப்பநிலை முதல் விதி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க. உணவு சங்கிலி. நெக்ஸ்ட்டு வந்து உணவு சங்கிலி ஒரு important five mark question. So உணவு சங்கிலி பார்த்துங்க. மேய்ச்சல் உணவு சங்கிலி, மட்கு பொருட்கள் உணவு சங்கிலி, அந்த மாதிரி நிறையா இது இருக்குது. அடுத்து வந்து உணவு வலை. ஸோ உணவு வலையுமே உணவு வலையின் முக்கியத்துவமாக உணவு வலை உணவு வலை ஸோ உணவு வலையுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ அதையுமே பார்த்துங்க. அடுத்து சூழல் பிரமிடுகள், உணவு வலை முக்கியத்துவம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின், இதை பார்த்துங்க. சூழல் பிரமிடுகள் நெக்ஸ்ட்டு சூழல் பிரமிடுகளும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். இதில் வந்து நிறையா ஒன் மார்க்ஸ் கேட்பாங்க. ஸோ இதில் என்னென்ன பிரமிடெலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ இதை ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிதைத்தல். சிதைத்தலுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் தான். ஸோ சிதைத்தலில் வந்து நுணுக்காதல், சிதை மாற்றம், கசிந்தோடுதல், மக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது இருக்குது. ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க. ஸோ அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் தான் சிதைதல் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்பன் சுழற்சி. இந்த கார்பன் சுழற்சி வந்து ரொம்ப முக்கியம். கார்பன் சுழற்சி இங்கே எப்படி நடக்குது அப்படின்றத நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு படம் மூலியமாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. கார்பன் சுழற்சியுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். அடுத்து வந்து பாஸ்பரஸ் சுழற்சி. பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் சுழற்சியுமே இம்பார்ட்டன்ட் தான். அடுத்து வந்து சூழ்மண்டல வகைகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா சூழ்மண்டலம் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒன் மார்க்ஸ்லாம் இதில் நிறையா வரும். நெக்ஸ்ட்டு வந்து உற்பத்தியாளர் இங்கே இருக்குது பாருங்கள். உ உற்பத்தியாளர் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நுகர்வோர் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிதைப்பவைகள்னால் என்னன்னு கேட்பாங்க. இதெல்லாம் வந்து டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ் கொஷின்ஸில் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு தெரியும் உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்துங்க. சூழ் மண்டலத்தின் சேவைகள். சேவைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூழ் மண்டலத்தின் சேவைகளில் உங்களுக்கு முக்கியமானது இந்த சதுப்பு நில காடு, சதுப்பு நில சூழல் மண்டலத்தின் சேவை பார்த்துங்க. அடுத்து வந்து ஒவ்வொரு கீழ்கண்ட மனித செயல்பாடுகளும் ஒவ்வொரு நாளும் சூழ் மண்டலத்தை பாதிக்கின்றன அல்லது மாற்றி அமைக்கின்றன. இதை வந்து என்னன்னு சொல்லலாம்னா நம்மளால் என்னென்ன பாதிப்பு அடையுது அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், இதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டலத்தை பாதுகாப்பது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை படித்து தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் நாம் தோல்வி அடைந்தால் நம் சந்ததிகளை காப்பதிலும் தோல்வி அடைவோம். இது ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. அதுக்கப்புறம் இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பாயிண்ட்ஸு. ஸோ இந்த பாயிண்ட்ஸுமே இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு வந்து இந்த உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பாக்ஸுமே பார்த்துங்க. சூழல் மண்டல மேலாண்மை உத்திகள், உத்திகள் வந்து என்னென்ன உத்திகள்லாம் கையாளலாம் நம்ம அப்படின்றத நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு important question, five mark question.
ஸோ அதை தெரிஞ்சுக்கங்க. அடுத்து வந்து சூழலிய வளர் வழிமுறை வளர்ச்சியின் பண்புகள், என்னென்ன பண்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தா நீர்வாழ் வழிமுறையின் வளர்ச்சி. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நீர்வாழ் வழிமுறையின் வளர்ச்சி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ஒரு டூ மார்க் கொஸ்டின். ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து தாவர முறை வளர்ச்சியின் வகைகள், என்னென்ன வகையில் தாவர வழிமுறை வளர்ச்சி இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாவர மிதவை உயிரி, தாவர மிதவை உயிரி அப்படின்னா என்னென்னு கேட்பாங்க, அது ஒரு டூ மார்க் கொஷின், அதை பார்த்துங்க. நீர்மூழ்கி தாவர நிலை, அடுத்து வந்து நீருள் மூழ்கி மிதக்கும் நிலை, அந்த மாதிரி வந்து நாண சதுப்பு நிலை, சதுப்பு புல்வெளி நிலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. புதர்ச்செடி நிலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ்லாம் அடிக்கடி கேட்குற கொஷின். ஸோ அதெல்லாமே பார்த்துங்க. தாவர வழிமுறை வளர்ச்சியின் முக்கியத்துவம், இது ஒரு important five mark question. So இதையுமே பார்த்துக்குங்க, தாவர வழிமுறை வளர்ச்சியின் முக்கியத்துவம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாட சுருக்கம் வந்துடுச்சு. இதோட இந்த இந்த லெசனுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் முடியுது. ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோஸில் பார்க்கலாம். உங்களுக்கு வேறு எதனா கொரிஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த பாட சுருக்கம் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாடத்தை ஃபுல்லாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் ஆன்சர் போட்டுடலாம். இந்த கலை சொல் அகராதி படிச்சிக்கங்க. நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் காலேஜ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன கொரிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கே கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Tata, bye bye.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க பத்தாவது பாடத்தில் இருக்க பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் அப்படின்ற இந்த பாடத்தில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கற்றல் நோக்கங்கள் படிச்சிங்க, பாட உள்ளி இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறிமுகத்தை படிச்சிங்க, கொஞ்சோண்டு தான் இருக்கும். பட் ஆனால் இது நல்லாவே உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிகிற அளவுக்கு இது அறிமுகம் தேவைப்படும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து உணவு தாவரங்கள். உணவு தாவரங்கள் எவ்வளோ இருக்குது, ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தாவரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து தானியங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கேட்பாங்க. தானியங்கள் அது பார்த்துங்க. தானியங்கள் பின்வரும் காரணிகளாக உணவு தாவரங்களில் முக்கியத்துவம் பெறுகின்றன அப்படின்ற ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு த்ரீ மார்க் கொஷின். ஸோ இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லாஸ்ட்டு பேரா கார்போஹைட்ரேட், புரதங்கள், நார்கள் மற்றும் அப்படி இருக்குல்ல, இது வந்து சிறுதானிய பெருதானியங்கள்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அடுத்து பெருதானியம் நெல், ஒரைசா சட்டைவா. நெல்லோட தாவரவியல் பெயர் வந்து ஒரைசா சட்டைவா. இது வந்து ஒன் மார்க்கில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது, இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட் வந்து
நெல் எங்கே தோன்றுச்சு, எங்கெங்கே விளையுது, அதோட பயன் என்ன, அதெல்லாம் கேட்பாங்க. இது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். அடுத்து இதே போல் வந்து கோதுமை, கோதுமையோட வந்து உடைய தாவரவியல் பெயர் படிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கெழிர் வர கேழ்வரகு இருக்குது. சிறுதானியங்களில் வந்து கெழு கெழு கேழ்வரகு, அடுத்து வந்து சோளம் இருக்குது. இதுவுமே படிச்சிங்க. இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸில் அடிக்கடி கேட்குற கொஷின்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக சிறிய தாவரங்களில் வந்து திணையும் வரகு இருக்குது. திணை வரகு ரொம்ப முக்கியமான இது. ஏன்னா இது வந்து வறண்ட நிலை தாவரங்கள். திணை அண்ட் வரகை பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் வறண்ட நிலை தாவரங்கள், அதை அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து பருப்பு வகைகள். பருப்பு வகையில் என்னென்ன பருப்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு உளுந்து கொடுத்துருக்காங்க. எல் எல்லாமே இம்பார்ட்டன் தான். த்ரீ மார்க்ஸில் வந்து உளுந்தை பற்றி கேட்கலாம். இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா துவரை பற்றி கொடுத்துருக்காங்க. துவரையை த்ரூ டூ மார்க்ஸில் கேட்கலாம். இல்லை மொத்தமாக வந்து பருப்பின் வகைகளை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஃபைவ் மார்க்ஸில் கூட கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து பாசி பருப்பு, அப்புறம் வெண்டைக்காய் பற்றி கொடுத்துருக்காங்க. காய் காய்கறிகளில் வந்து வெண்டைக்காய் எல்லாமே நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஸோ அதோட சயின்டிஃபிக்கல் நேம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவே எழுதிடலாம். அடுத்து பழங்கள். பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா மா கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதோட பயன் கொடுத்துருக்காங்க பழங்களில். ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ். இப்போ பாருங்கள், எல்லாமே இம்பார்ட்டன்ட் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச பொருட்கள் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை, சர்க்கரை கொடுத்துருக்காங்க. கொட்டைகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி கொட்டைகளில் வந்து முந்திரி கொடுத்துருக்காங்க. அடுத்து சர்க்கரை, சர்க்கரையில் கரும்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பனை கொடுத்துருக்காங்க. பனைக்கு அப்புறம் எண்ணெய் வித்துக்களில் வந்து தோட்டக்க வேர்க்கடலை கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எள் எள் எண்ணெய், நல்லெண்ணெய் இருக்குல்ல, எள் எண்ணெய் பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவையூட்டிகள், பானங்கள் இருக்குது. பானங்களில் காஃபி, அப்புறம் வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவையூட்டிகளில் வந்து ஏலக்காய் கொடுத்துருக்காங்க. அதோட பயன்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாருங்கள், எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இது எல்லாமே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சதாக கூட இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து கருமிளகு கொடுத்துருக்காங்க, மஞ்சள் கொடுத்துருக்காங்க, மிளகாய் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். நீங்கள் எல்லாமே படித்து தான் ஆகணும். இந்த பாடம் பொறுத்தளவுக்கு எதுவுமே ஸ்கிப் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா நீங்கள் எல்லாமே படிச்சிருக்கணும், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது, பேசிக்காக உங்களுக்கு தெரிய வேண்டியது தான். அடுத்து வந்து பருத்தி, புளி, அடுத்து வந்து நார்களில் வந்து சணல் பற்றி கொடுத்துருப்பாங்க. நார்களில் சணல், இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து மரக்கட்டையில் வந்து தேக்கு, என்னென்னலாம் இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிற பொருட்களையும் கொடுத்துருக்காங்க, பொருளாதார பயன்மிக்க பொருட்களையும் கொடுத்துருக்காங்க. அதனால தான் தேக்கு மரம்லாம் வருது. அடுத்து உங்களுக்கு தெரியுமான்ற பாக்ஸ் எந்தெந்த இடத்துல இந்த மாதிரி வருதோ அதெல்லாம் பார்த்து ஃபுல்லாக படிச்சிங்க. அடுத்து மரப்பாலில் லப்பரு, மரக்கூழ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒப்பனை பொருட்கள், ம சோற்று கற்றாழை, சாயங்களில் வந்து மருதாணி, அதுக்கப்புறம் வந்து நறுமண தைலங்கள், நறுமண தைலங்களில் வந்து மல்லிகைப்பூ, பாரம்பரிய மருத்துவ முறைகளுக்கு பயன்படுது, மக்கள் மருத்துவ முறை, சித்த மருத்துவ முறை.
அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே படிக்க வேண்டிய மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் படித்து தான் ஆகணும். அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க, சயின்டிஃபிக்கல் நேம் தெரிஞ்சுக்கங்க, அது மட்டும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்து தாவரங்களிலிருந்து பெறப்படும் மருத்துவ மூலக்கூறுகளுள்ள மரு மருந்துகள் உயிரி மருந்து என்று அழைக்கப்படுகிறது. உயிரி மருந்து என்றால் என்னன்னு டூ மார்க்கில் கேட்பாங்க. இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். அடுத்து கிழாநெல்லி, அடுத்து வந்து மருத்துவ முக்கியத்துவம், கிழாநெல்லியோடைய மருத்துவ முக்கியத்துவம் என்னென்னு இந்த பேரால கொடுத்துருக்காங்க. இது முக்கியம், இதை பார்த்துங்க. அடுத்து நிலவேம்பு, நிலவேம்பு வந்து அதுக்கான சயின்டிஃபிக்கல் பேர் பார்த்துங்க. இது வந்து இந்திய மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. கசப்பு தன் கசப்புகளின் அரசன் என அழைக்கப்படும் நிலவேம்பு பாரம்பரியமாக இந்திய மருத்துவ முறையில் பயன்படுத்தப்படுகிறது. இது பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து புலனுணர்வு உணர்வுற்ற மருந்துகள், அபின், கஞ்சா. ஓகேவா, கஞ்சா பற்றி சொல்லியிருக்காங்க. கஞ்சா வந்து முக்கியமானதான் பார்த்துங்க. கஞ்சா செடி எப்படி இருக்கும் அப்படின்றது. அடுத்து வந்து தொழில் முனைவு தாவரவியல் தாவரவியல் தொழில் முனைவு தாவரவியலில் வந்து இயற்கை வேளாண்மை கொடுத்துருக்காங்க பாருங்க. இயற்கை வேளாண்மை எப்படி பண்ணலாம் அப்படின்றத இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இயற்கை வேளாண்மை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். ஸோ இயற்கை வேளாண்மையை நல்லா பார்த்துங்க. இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரித்தல் பற்றி மேலே பாடத்தில் கொடுத்துருக்காங்க. இயற்கை பூச்சிக்கொல்லி, அடுத்து வந்து இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரிப்பு படம் ஒன்றில் கொடுத்துருக்காங்களா. உயிரி பூச்சி விரட்டி, உயிரி பூச்சி விரட்டி தயாரிப்பு அதை பற்றி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபைவ் மார்க்ஸில் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பாடம் சுருக்கம் வந்துடுச்சு. ஸோ பாட சுருக்கத்தில் இந்த பாடம் ஃபுல்லாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க, எல்லாமே பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து book back question book back questions இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு